Must try product, must try ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மஸ்ட் ட்ரை ப்ராடக்ட் தான் நான் வீடியோ எடுத்து போட போறேங்க. ஸோ பர்சனலாக என்கிட்ட ஸ்கூல் ஓப்பனிங் டைம்ல நிறைய மம்மிஸ் இந்த ஷார்ட்ஸ் கேட்டு எடுத்தாங்க. ஸோ அதுக்காகவே நாங்கள் ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கும் எடுத்து போடுறோம். எங்க இருந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க கையில வந்து சேரணுன்ற ஒரே நோக்கத்துல தாங்க நான் அந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ tights வந்து நம்ம ஸ்கூல் பசங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க இந்த மாதிரி போட்டு நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு அனுப்பும்போது அவங்க ரொம்பவே சேஃப்டியா ஸ்கூல்ல என்ன யோகா, என்ன எக்ஸசைஸ் என்ன பண்ண விட்டாலுமே அவங்க கம்ஃபர்ட்டா பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய ஸ்கூல்ல வந்து இப்போ ஸ்கர்ட் மிடி இந்த மாதிரி ஆயிட்டதுனால அவங்க அங்கங்க ஏதாவது ஓடுறது கூட ரொம்பவே அன்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றாங்க நிறைய பேர் சொன்னதுனாலவே நாங்க நிறைய கலர்ஸ் லான்ச் பண்ணோங்க. ஸோ ஸ்கூல் ஓப்பனிங் டைம்ல எங்களோட ஷாப்ல பயங்கர ஹிட் கொடுத்தது இந்த ஒரு ஐட்டம் சொல்லுவாங்க. ஸோ இதுல கலர்ஸ் இருக்கு. ஸோ சைஸுமே உங்களுக்கு 60ல இருந்து 100 சைஸ் வரையும் அவைலபிள் இருக்கு. நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கண்டிப்பா இது நம்ம பசங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி விட்டுருங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம். நீங்க வந்து இதை ஃபுல் பாக்ஸா வேணா கூட எடுத்துக்கலாங்க. 10 கலர்ஸ் வரதுனால எந்த கலர்ஸுமே ரிப்பீட் ஆகாதுங்க. ஹோல்சேல் ரேட்ல தாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.